ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த முகமூடி இருக்கிற பேக்கை எடுத்துட்டு ராஜா கிட்ட வந்து உனக்கு இந்த பேக்குக்கும் என்னடா சம்மந்தம், எதுடா இந்த பேக் அப்படின்னு சொன்னதும் மாப்பிள்ளை இது என்னோட பேக்லடா, அன்னைக்கு ரம்யா கூட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிட்டு போனால அந்த ஆள் அந்த ஆளோட பேக் தான் மாப்பிள்ளை அப்படின்னதும் கார்த்தி வந்து ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிட்டு போனீங்களே அந்த லேபர் அவரோட வீட்டு அட்ரஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுகிட்ட ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ கார்த்திக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு. கார்த்தி என்ன ஆச்சு கார்த்தி, எதுக்கு தேவையில்லாம அவர் வீட்டு அட்ரஸை கேட்குறீங்க, எனக்கு கொஞ்சம் அவசரமா தேவை மேடம், கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னதும் ஓகே கார்த்தி சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸை வந்து கொடுக்குறாங்க ரம்யா. அதே அட்ரஸை எடுத்துட்டு வாடா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு கார்த்தியும் ராஜாவும் கிளம்பி நேரா அந்த லேபர் வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா வீடெல்லாம் போட்டி இருக்கு. ஸோ அக்கம் பக்கத்தவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவரு ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த வீட்டையே காலி பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து செம டென்ஷன் ஆகிறாங்க. அப்ப நம்ம ராஜா வந்து மாப்பிள்ள என்னடா ஆச்சு, இங்க பாரு இவன் சாதாரண ஆள் கிடையாதுடா, தீபாவை சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்தினவனே அவன் தான் அப்படின்னதும் நம்ம ராஜா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நல்லா யோசிச்சு பாரு மாப்பிள்ள, அந்த ரம்யா மேடம் அதை இறங்கி வந்து அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறேன்னா எனக்கு என்னமோ ரம்யாவுக்கும் அந்த சாமியாருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு தோணுது அப்படின்னதும் எதை வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்றேன். ஏன்னா அன்னைக்கு பேக் வந்து சேஞ்ச் ஆன அதே நாளைக்கு என் வீட்டுக்கு வந்திருந்தாங்கடா, என்னடா இவங்க திடீர்னு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ சோடாலாம் வாங்கி கொண்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு போயிட்டாங்க. எதுக்கு வந்தேன் என்னத்துக்கு வந்தேன் ஒரு வார்த்தை கூட பேசல மாப்பிள்ள, எனக்கும் பெரிய இடத்துக்கு போகணும் வந்திருக்காளின்னு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னதும் டேய் ஏண்டா இது என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை நீ அப்படின்னு கார்த்தி வந்து கோவப்படுறாங்க. எதுக்கு மாப்பிள்ள சொல்லிக்கிட்டு, ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாதுடா அப்படின்னதும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்கு. ஆமா நீ சொல்றது சரிதான், எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி இவங்களோட பேர் தான் வருது, ஆனா கடைசியில அவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு மாதிரி ஆயிடுதுடா, கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த சாமியாரை வந்து கண்டுபிடிக்க சொல்லி அங்க போட்டோவையும் காமிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும் சரி கார்த்தி நாங்க ஒரு இடமும் விடாம செக் போஸ்ட் போடுறோங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அந்த சாமியாரை கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து நேரா வீட்டுக்கு வந்து யோசியரை வரவழைக்கிறாங்க. அப்போ யோசியரும் வராங்க. என்னம்மா என்ன விஷயமா வர சொன்னீங்க சாமி? இது என்னோட பையன் கார்த்தியோட ஜாதகம், இது எங்கள் வீட்டு மருமக தீபாவோட ஜாதகம். இவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுக்குரிய ஒரு நல்ல நாளாக நீங்கள் தான் குறித்து கொடுக்கணும் அப்படின்னதும், என்ன ஆச்சுமா, ஏற்கனவே கல்யாணம் நடந்தது தானே அப்படின்னதும் உடனே அபிராமி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த காலத்தில் மாமியார் உயிரை காப்பாற்றுறதுக்கு தன்னோட தாலியை வந்து தியாகம் பண்ணுறது துணிவு யாருக்குமா வரும்? உண்மையிலேயே உங்களுக்கு தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி யோசியர் வந்து பாராட்டினதும் ரம்யா வந்து அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவன் நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கானே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா யோசியர் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு, உண்மையா சொல்லக்கூடாதுமா, இந்த ஜாதகத்துக்கு அப்படியே பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. சொல்ல போனா இந்த பொண்ணு இந்த வீட்டுல காலடி வச்ச யோகம் இந்த வீட்டுல பணத்துக்கு குறைவே இருந்திருக்காதே, அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குமே அப்படின்றது எங்க நடக்குது, அடுத்தடுத்த பிரச்சனைகளும் பெரிய பெரிய கொலையும் தான் நடக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னது. ஐஸ்வர்யா உன் வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அருண் வந்து சத்தம் போடுறாங்க. ஆமா நல்லது சொன்னா எங்க கேக்குறீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. சரிங்க சாமி, அதை பார்த்துட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து கொடுங்க அப்படின்னதும் உடனே யோசியர் வந்து சொல்லி போட்டு பார்க்க அந்த சாமியார் வந்து சொல்லி போட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆகிறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு சாமி, எது பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம அபிராமி பயந்துட்டே இருக்காங்க. அப்போ ஜானகி வந்து, எங்க ஒருவேளை நம்ம யோசியர் சொன்ன மாதிரி இந்த யோசியர் சொல்ல போறாரோ, இரு பொறுத்திருந்து பார்க்கலாம், நீ கொஞ்சம் அமைதியாரு ஜானகி அப்படின்னும் போதும் இந்த பக்கம் நம்ம அபிராமியோட யோசியர் வந்து, இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேருக்கு நல்ல பொருத்தம் இருக்கு, கண்டிப்பா இந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறும், ஆனா மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்த பையன் வாழ் வாழ்க்கையில இன்னொரு பொண்ணும் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னதும் கார்த்தி தீபாவுக்கு தூக்கி வாரி போடுறது, என்னடா இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு. சாமி என்ன சாமி சொல்றீங்க, இன்னொரு பொண்ணா அப்படின்னதும் ரம்யாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அவங்க வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து மைத்லி நோட் பண்ணிட்டாங்க. பாத்தீங்களா, இன்னொரு பொண்ணு வாழ்க்கைக்கு இடம் இருக்குன்னு சொன்னதும் இவ முகத்துல எப்படி ஒரு பொலிவு இருக்குன்னு. ஆமா மைத்லி, நீங்க சொல்றது சரிதான், இவளை நாம நல்லா வச்சு செய்யணுங்கிற மாதிரி மீனாட்சியும் மைத்லியும் யோசிக்கிறாங்க. சாமி எங்களுக்கு குழப்பமா இருக்கு, கவலைப்படாதீங்கம்மா, நீங்க ஆசைப்படுற மாதிரி கண்டிப்பா இந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறும். அதே சந்தர்ப்பம் மிகப்பெரிய போராட்டங்களை சந்திச்சுதான் இந்த கல்யாணமே நடக்கும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு சொன்னா அவங்கள பிரிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருக்கும் இடமே கிடைக்காது. கவலைப்படாதீங்க, இருந்தாலும் சில பல பரிகாரங்களை பண்ணுங்கம்மா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். சொல்லப்போனா அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி ஒரு வேளை உங்க பையன் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினாருன்னா இந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி மட்டும் கட்டாம விட்டாருன்னு சொன்னா அதுக்கப்புறமா இந்த கல்யாணங்கிறது நடக்காது, உங்க மருமக கழுத்துல தாலி ஏறாது. அப்படி உங்க பையன் வாழ்க்கையில இன்னொரு பொண்ணுக்கு இடம் போகும் அப்படின்னதும் அபிராமி கிடந்து ஆடி போயிடுறாங்க. இல்லை சாமி, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க பிரியவே மாட்டாங்க, அவங்க பிரிய மாட்டாங்க. ஆனால் விதி ஒன்று இருக்குல்ல, அந்த விதியை யாராலையும் வெல்ல முடியாதுமா, பார்த்துக்கோங்க, எல்லாம் நல்லாவே நடக்கும் அப்படின்னுட்டு சாமியார் அங்கேருந்து போனதும் அபிராமி குழப்பம் அடைகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, கண்டிப்பாக நான் தாலி காட்ட தாலி கட்ட போகிற பொண்ணு தீபா மட்டும்தான், இந்த ஜென்மத்தில் என் பொண்டாட்டினா அது தீபாவுக்கு மட்டும்தான் இடம் அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா அத்தை, இந்த தாலி இல்லைன்னா நாங்கள் என்ன புருஷன் பொண்டாட்டி இல்லையா என்ன, எங்களை மனசார யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னதும் ரம்யா வந்து செம்மையா டென்ஷன் ஆகிறாங்க. ஏ தீபா, நான் பிரிச்சு காட்டு வண்டி, கார்த்தியோட பொண்டாட்டி நான் தான் என்கிறது அந்த சாமியார் மறைமுகமா சொல்லிட்டு போறாரு அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப அசிங்கமா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மைதிலி வந்து மீனாட்சி நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ நம்ம கார்த்தி தீபாவை பிரிக்கிறது அந்த ரம்யாவை தான் இருக்கும்னு சந்தேகமா இருக்கு. எப்படியாச்சும் அவளோட முகத்திலேயே நம்ம கிழிக்கணும், அவ ஒரு கேடு கட்ட பொம்பளைன்னு தீபாவுக்கு நிரூபிக்கணும். ஏன்னா தீபா வந்து கண்மூடித்தனமா அந்த ரம்யாவை நம்புறா அப்படின்னதும் அவன் மைதிலிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. ஸோ நம்ம கார்த்திக்கு வந்து ரம்யா மேல சந்தேகமாவே இருக்கு, எப்பட்றா இவங்களை கண்டுபிடிக்கலான்னு யோசிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் அந்த போலீஸ் சாமியாரை நம்ம போலீஸ்ல மாட்டி விடாம பார்க்கணும், இப்போ அவன் எங்க இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கிறது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ரம்யா கிடந்து தவிக்கிறாங்க. நேரா என்ன பண்றாங்கன்னா அவன் வீட்டுல இருப்பானான்னு பாக்குறதுக்கு போறாங்க. இந்த பக்கம் பின்னாடியே கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வந்து அவனை விசாரிச்சதும் அவங்களும் அவரு வெளியூர் போயிட்டாரு அப்படின்னதும் ரம்யா வந்து செம ஹாப்பி ஆகிறாங்க. இவங்க எதுக்கு சம்மதம் இல்லாம விசாரிக்கணும், கண்டிப்பா இதை பத்தி கேட்டாலும் அதுக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வழியிலே போய் தான் நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதிரடியா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மைதிலி மீனாட்சியும் நம்ம கார்த்திகிட்ட பேசலான்னு வராங்க. தம்பி, நாங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சொல்லுங்க நீ என்ன விஷயம் அப்படின்னதும், எங்களுக்கு இந்த ரம்யாவோட நடவடிக்கை சுத்தமா பிடிக்கல தம்பி, எனக்கு என்னமோ நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அவ தான் காரணமா இருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், ஆமா நீ எனக்கும் அதே சந்தேகம் தான், கண்டிப்பா அவங்க தான் காரணமா இருப்பாங்களோன்னு, இருந்தாலும் என்னால சரியா கன்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னதும் கார்த்தி கவலைப்படாதீங்க, அதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லுங்க, கண்டிப்பா பண்ணிடுறேன் அப்படின்னதும் கார்த்தி வந்து சரின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் வந்து தனியா வந்து பேசிட்டு இருக்காங்க. சமந்தி இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைங்க. தன்னோட உயிரை கொடுத்து நம்ம பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைக்காங்களே, கடைசியில நாம இப்போ யார்கிட்டயும் சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கமே. இப்ப நம்ம பொண்ணு கழுத்துல தாலி ஏறினா அபிராமி அம்மாவோட உயிர் போயிடுங்க. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியா இருக்கு. இதை எப்படிங்க நாம தடுத்து நிறுத்துறது? அதான் ஜானகி, எனக்கு ஒன்றும் புரியல. இதை பற்றி மாப்பிள்ளை கிட்டே பேசினாலும் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். கடைசியில இப்படி பண்ணிட்டாங்களே அந்த அம்மா, அப்படி நம்ம தீபா மேல உயிரா இருக்காங்களே, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே சமயம் நம்ம பொண்ணுக்காக இவங்க உயிர் கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாங்க, அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து உருக்கமா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வெளியில நின்று நம்ம தீபா நின்று கேட்டுடுறாங்க. அப்பனா என் கழுத்துல தாலி இருந்தா என் அத்தை உயிர் போயிடுமா அப்படின்னு பேரதிர்ச்சியாகி நிக்கிறாங்க தீபா. அப்ப நம்ம தர்மலிங்கம் ஐயா இப்போ நம்ம அபிராமி அம்மாவோட யோசியர் வந்தாரு. அவர் கூட சொன்னாரு, பாத்தியா கிட்டத்தட்ட நம்ம யோசியர் சொன்னது ஒண்ணுதான், இவர் சொல்லிட்டு போறது ஒண்ணுதான். என்ன அபிராமி அம்மாவோட உயிர் வந்து நம்ம தீபாவோட தாலியில இருக்கிற விஷயம் நம்ம யோசியருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாமே ஒண்ணுதான் ஜானகி. ஒண்ணு எப்படியாச்சும் அபிராமி அம்மாவுக்கு தெரியாம நாம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா நம்ம பொண்ணாலேயே அவங்க உயிர் போயிடும் அப்படின்னதும் தீபா வந்து ரூம்ல போய் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, நான் யாருக்கு என்ன குறை வச்சேன்? எதிரி கூட நல்லா இருக்கணும் தானே நினைப்பேன். ஆனா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்குது? இல்ல என் அத்தை உயிரை போகக்கூடாது, நான் என் அத்தை உயிரை போக விட மாட்டேன். என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்ற அளவுக்கு துணிச்சதுக்கு காரணம் என் அத்தை வந்து நல்லபடியா உயிரோட திரும்பி வரணும்னு தான். எனக்கு அதே தாலி என் அத்தையை வந்து பலி கொடுக்க போகுதுன்னா அப்படிப்பட்ட தாலியும் வேணாம், எனக்கு வாழ்க்கையும் வேணாம். எனக்கு கொஞ்ச நாள் வாழ்ந்த அந்த ஒரு சந்தோஷமே போதும். இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு தீபா வந்து ரொம்ப உருக்கமா ஒரு கடிதம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, நான் உங்க உயிரை காப்பாத்தினேங்கிறதுக்காக உங்க உயிரை கொடுத்து என் கழுத்துல தாலி ஏறணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை. நீங்க இந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்ல கார்த்திக் சாருக்கு முக்கியம். உங்க உயிர் போயிடுச்சுன்னு சொன்னா இந்த வீட்டுல அடுத்தடுத்து உயிர் போயிட்டே இருக்கும் அத்தை. அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். இங்க பாருங்க, என் வாழ்க்கையை விட உங்க உயிரும் இந்த வீட்டோட சந்தோஷமும் ஒற்றுமையும் தான் முக்கியம். அதுக்காக நான் என் உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டேன். அப்படிப்பட்டனா என் வாழ்க்கை தியாகம் பண்ண மாட்டேனா என்ன எனக்கு உங்களை விட இந்த குடும்பத்தை விட எதுவுமே முக்கியம் இல்லத்த. எனக்கு என் கார்த்திக் சார் கூட ஒரு வருஷம் வாழ்ந்த அந்த ஒரு சந்தோஷமான வாழ்க்கையே போதும். இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு இப்படிப்பட்ட தாலியும் வேணாம், வாழ்க்கையும் வேணாம். நீங்க என் புருஷனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய பார்த்து நீங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க ஆரம்பத்துல எப்படி அழகான திறமையான நல்ல புத்திசாலி பொண்ணை ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அத்தை. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, முக்கியமா கார்த்திக் நீங்க என்ன மன்னிச்சிருங்க. ஏன்னா நமக்கு நம்ம அத்தை உயிர் தான் முக்கியம். ஏன்னா என் அம்மா அப்பாவும் கேட்க போற சரி சொல்லியிருக்காரு, என் கழுத்துல தாலி இருந்தா அடுத்த நொடியே அத்தை உயிர் போயிடும்னு. அது கூட தெரிஞ்சு அத்தை என் அப்பா அம்மா கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காங்க, இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு. இப்படிப்பட்ட அத்தை யாருக்கு கிடைப்பாங்க? எனக்கு அந்த ஒரு சந்தோஷமே போதுங்க. தயவு செய்து யாரும் என்ன தேட வேணாம். நான் போனது போனதுதான், நான் திரும்பி வர போறதில்லை அப்படின்னு சொல்லி லெட்டர் வந்து எழுதி வச்சுட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நைட் ஆகுது. அப்போ வரைக்கும் நம்ம அபிராமி தீபாவை பார்க்க இல்லை. ஏப்பா கார்த்தி, ரொம்ப நேரமா நானும் தீபா கூட பேசலான்னு இருக்கேன், ஆனா தீபா ஆமா தீபா எங்கப்பா போயிட்டா அப்படின்னு கேட்டதும் தெரியலையேம்மா, அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இருங்க ஃபோன் போட்டு பார்க்குறேன், ஒருவேளை கோவிலுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா தீபாவோட ஃபோன் வீட்டில் தான் இருக்கு. ஆமா தீபா ஃபோன் இங்கே தான் இருக்கு அப்படின்னது என்னப்பா இது, அவள் ஃபோன் கொண்டு போகாம போகவே மாட்டாளே, சரி எதுக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னுட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. தீபா வார மாதிரி இல்லை. அங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி ரூமில் வந்து ஒரு ரோஜா பூவோட லெட்டர் இருக்கு. உடனே கார்த்தி வந்து அந்த லெட்டர் எடுக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிச்சதும் கார்த்தி கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. உடனே அபிராமி, கார்த்தி என்ன ஆச்சுப்பா, நீ அழுற அளவுக்கு அந்த லெட்டர்ல அப்படி என்ன இருக்கு, எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னுட்டு அபிராமியை படிச்சு பாக்குறாங்க. ஸோ லெட்டரை வந்து படிச்ச அபிராமிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஐயோ என்னப்பா இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டா, இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் அவங்க அம்மா அப்பா கிட்ட இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினேன், ஆனா இந்த உண்மை எப்படிப்பா தீபாவுக்கு தெரிஞ்சுக்கு, ஐயோ தீபா அவசரப்பட்டுட்டேமா அப்படின்னு அபிராமி அலறி அடிச்சுட்டு கீழே ஓடி வராங்க. அப்போ ஒட்டுமொத்த பேரும் வராங்க. ஆதி என்ன ஆச்சு அப்படின்னு ரம்யா கேக்குறாங்க. இந்த லெட்டரை படிமா அப்படின்னதும் ரம்யாவும் லெட்டரை படிச்சு பார்த்துட்டு அவங்க செம ஹாப்பி ஆகுறாங்க. ஐயோ என்ன ஆதி எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்ன இதெல்லாம் அப்படின்னும் போது உடனே நம்ம அபிராமி வந்து என் சம்மந்தி நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினல, எதுக்கு சம்மந்தி தீபா கிட்ட இதை சொன்னீங்க, சத்தியமா சொல்ற சம்மந்தி, கொடுத்த வாக்க மீறுற அளவுக்கு அப்படிப்பட்ட புத்தி எங்களுக்கு கிடையாது சம்மந்தி, அவ நாங்க ரெண்டு பேரும் பேசினதை ஒட்டு நின்று தான் கேட்டிருக்கணும் அப்படின்னது. ஐயோ தீபா என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டேன், நான்லாம் வாழ்ந்து முடிச்சவ, நீ இப்படி உனக்காக என் வாழ்க்கை தியாகம் பண்ணது இல்லாம என் உயிருக்காக உன் சந்தோஷத்தையும் இழந்துட்டே, நான் இப்போ எங்கன்னு தேடுவா அப்படின்னு நம்ம அபிராமி டென்ஷன் ஆகி மயங்கி கொண்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்து கார்த்தி அதிர்ச்சி ஆகி உடனே தண்ணியெல்லாம் எடுத்து வந்து தெளிக்கிறாங்க. அப்போ உடனே யோசிச்சு பாக்குறாங்க. டாக்டர் சொல்லியிருப்பாங்க உங்க அம்மா வந்து டென்ஷன் ஆனா அவங்க உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு. உடனே நம்ம கார்த்தி யோசிச்சுட்டு இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா விடியறதுக்குள்ள தீபா வீட்டுல இருப்பாங்க, தயவு செய்து நீங்க டென்ஷன் ஆகாதீங்கம்மா, உங்களுக்கு டென்ஷன் ஆனா உடம்புக்கு ஒத்து வராது, ப்ளீஸ்மா கூலா இருங்க அப்படின்னதும் கார்த்தி நான் ஒண்ணு நம்புறப்பா, இங்க பாரு என்ன நடந்தாலும் சரிப்பா, நீ தீபா கழுத்துல தாலி கட்டியே ஆகணும், இந்த காலத்துல படிச்சு பொண்ணு தீபா அந்த சாமியார் சொன்னதெல்லாம் நம்பிட்டு இருக்கா, எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நூறு வருஷம் நான் வாழ்வேன், ஏன் சொல்ல போனா அந்த யமனே எனக்கு ஒரு மறுஜென்மம் கொடுத்துருக்கான், அப்படி மறுஜென்மம் கொடுத்த யமன் என் உயிரை எடுக்க மாட்டான் போப்பா, எங்க இருந்தாலும் நம்ம தீபாவை கண்டுபிடி அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து நைட்டோட நைட்டா நம்ம அருண் ஆனந்த் எல்லாருமே வந்து தேடுறாங்க. ஆனா தீபாவை எங்க தேடியுமே காணோம். ஸோ மூணு பேரும் கழிச்சு போய் விடியன்னு வராங்க.
விடிஞ்சதும் வராங்க. அப்போ அபிராமி கார்த்தி என்ன ஆச்சுப்பா, தீபாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ஆனந்த் ஹாரனும் இல்லம்மா தீபாவை எங்க தேடியும் காணுமா, அவங்க எப்படியும் கோவிலுக்கு போவாங்கன்னு தெரிஞ்சு எல்லா கோவிலையும் தேடி பார்த்துட்டோம், ஆனா கோவிலே இல்லை அப்படின்னு சொன்னதும் நம்ம அபிராமி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், கொண்டாடி பட்டப்போவே நான் செத்து போயிருக்கணும் அப்படின்னு சொன்னதும் நாச்சியார் ஏமா இவ்வளோ பெரிய வார்த்தைகள் பேசுற அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. அம்மா அழாதீங்கம்மா, நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பா தீபா வருவாங்க, நான் தீபா கழுத்துல தான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி தாலி கட்டுவேன், ஆமா நீங்க யார் யோசிக்கிற பார்க்க போனீங்க அப்படின்னு கார்த்தி ஜானி கிட்டையும் தர்மலிங்கம் ஐயா கிட்டையும் கேட்குறாங்க. உடனே அவங்களும் அந்த வீட்டு அட்ரஸை சொன்னதும் சரி ஓகேங்கிற மாதிரி கார்த்தி வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் நடந்த விஷயம் எல்லாத்தையும் கார்த்தி ராஜா கிட்ட சொன்னது, என்ன மாப்பிள்ளை சிஸ்டருக்கு மட்டும் ஏன் மாப்பிள்ளை இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, பாவம் அவங்க இன்னும் வாழவே ஆரம்பிக்கல, இப்படி சின்ன வயசுல எவ்வளவு விஷயங்கள் அனுபவிக்கிறாங்க, தீபா வந்து ரொம்ப நல்ல மனசுக்காரங்கடா, அதான் அவங்க இன்னசென்டான மைண்டால வந்து இப்படி யோசிச்சுட்டாங்க, என் அம்மாவை பற்றி வாழ்க்கை பற்றி யோசிச்சவங்க என்ன யோசிக்காம போயிட்டாங்கடா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கார்த்தி வந்து ஃபீல் பண்ணது. மாப்பிள்ள ஃபீல் பண்ணாதடா, உன்னை மனசுல சுமந்துட்டு தான் அவங்க தூரமா போயிட்டாங்க, எனக்கு என்னமோ அவங்க கிடைச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு, நீ நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதேங்கிற மாதிரி கார்த்திக்கு வந்து ராஜா வந்து ஆதரவா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம ரம்யாவை தான் காமிக்கிறாங்க. ரம்யா செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. எனக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு, இந்த தீபா கதையை மட்டும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முடிச்சோன்னா அந்த லெட்டர்ல தீபா எழுதிக்கிற மாதிரி தீபாவோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக கண்டிப்பா அபிராமி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அந்த பொண்ணு நானா தான் இருப்பேன், ஏ ரம்யா இந்த வாய்ப்பை நீ மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா அசிங்கமா யோசிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த யோசியர் வீட்டை தேடி கார்த்தியும் ராஜாவும் வராங்க. வாங்க தம்பி, யார் நீங்க? இதுக்கு முன்னாடி தர்மலிங்க ஜானகி ரெண்டு பேர் கார்த்திக் தீபாவோட ஜாதகத்தை காமிச்சு உங்ககிட்ட யோசியம் கேட்டுட்டு போனாங்களா அப்படின்னதும், ஆமா தம்பி, ஆமா எதுக்கு இப்ப வந்திருக்கீங்க? இங்க பாருங்க, என் அம்மா கழுத்து என் அம்மா உயிர் போகும், என் பொண்டாட்டி கழுத்துல தான் தாலி கட்டுனான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா தம்பி, கண்டிப்பா உங்க பொண்டாட்டி கழுத்துல நீங்க தாலி கட்டுனீங்கன்னா அடுத்த நொடியே உங்க அம்மா உயிர் போயிடும். சரிங்க, இப்ப நான் தாலி கட்டுறதுக்கும் என் அம்மா உயிர் போறதுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் போகும் அப்படின்னு கேட்டதும் உடனே யோசியர் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு என்னமோ இவர் முழிக்கிற மொழியை பார்த்தா சரியில்லைன்னு தோணுது, இதுக்கு பின்னாடி ஏதோ தப்பு இருக்கு மாப்பிள்ளை அப்படின்னதும், இங்க பாருங்க வயசுல பெரியவங்களா இருக்கீங்க, நான் கை வைக்க முதல் ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, இது நிஜம்தானா? ஏன்னா எங்க அம்மா வந்து மறுஜென்மம் எடுத்து வந்திருக்காங்க, இதுக்கப்புறமா உங்க உயிருக்கு ஆபத்தே இருக்காது, ஒழுங்கா உண்மையை சொல்றீங்களா இல்ல நீங்க யோசியர் வேஷம் போட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு போலீஸ்ல புடிச்சு கொடுக்கவா அப்படின்னு கார்த்தி மிரட்டுனது. தம்பி எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? என் யோசியம் பொய்ச்சதா சரித்திரமே கிடையாது. நான் சொன்ன எல்லாமே சத்தியம். வேணும்னா உங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் வேற யோசியர்கிட்ட காமிங்க. தேவையில்லாம என்னோட யோசியத்தை வந்து தப்பா பேசுற உரிமை உங்க யாருக்குமே இல்லை அப்படின்னு சாமியார் வந்து சத்தம் போட்டதும் மாப்பிள்ள இவ இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டேன், நான் கேட்கிற விதத்துல கேட்கிறேன் அப்படின்னு கும்மு கும்முன்னு குத்துறாங்க நம்ம ராஜா. டேய் விட்றா, இங்க பாரு, எப்ப நீ உண்மை சொல்ல மாட்டேன், இரு இப்ப போய் போலீஸ்க்கு போன் பண்றா அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு போன் பண்றாங்க. ஐயா ஐயா தம்பி தயவு செய்து போலீஸ்க்கெல்லாம் சொல்லாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும், அவ்வளவுதானே. ஒரு பொண்ணு தான் வந்து இப்படி வாரவங்க கிட்ட போய் சொன்னா உனக்கு தேவையான பணத்தை கொடுப்பேன்னு சொன்னாங்க தம்பி, அதனாலதான் நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து ஓங்கி அடிக்கிறாங்க. ஐயோ நீ எல்லாம் மனுஷன் ஐயா, உனக்கும் எங் எங்க வீட்டு பொண்ணுங்க வயசுல ஒரு பொண்ணு இருக்கல, இப்படி உன்னோட பொண்ணு வாழ்க்கை பழுதாங்கன்னா இப்படி நீ பார்த்துட்டு சும்மா இருப்பியா பாவி? இப்போ உன்னால என் ஒய்ஃப் வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்க இப்போ எங்க போனாங்க எங்க இருக்காங்க ஒண்ணுமே எனக்கு தெரியல. இங்க பாரு, என் ஒய்ஃபுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகும்னு சொன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன். சரி இப்படி எல்லாம் சொல்ல சொல்லி சொன்ன அந்த பொண்ணு யாரு சொல்லு அப்படின்னு கேட்டதும் ஐயோ தம்பி அது எனக்கு தெரியாது அப்படின்னதும் மாப்பிள்ளை சரி வராதுடா, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் தம்பி தம்பி சொல்லிட்டு தம்பி, நான் சொன்னதை அந்த பொண்ணு கிட்ட சொல்ல வேணாம், யாரோ ரம்யாவா ரம்யாங்கிற பொண்ணை தான் வந்து சொன்னா அப்படின்னதும் ராஜாவும் கார்த்தியும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாப்பிள்ளை அன்னைக்கு வந்தாங்களே அந்த மேடம் அவங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாடா எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த ரம்யா பேர் தான் இருக்கு, எனக்கு என்னமோ அவதான் எது திட்டம் போட்டு பக்காவா பண்ணிட்டு இருக்காளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் ராஜா வந்து ரம்யா அவங்க வீட்டுக்கு வந்ததை யோசிச்சு பார்த்துட்டு நான் தான் சொன்னேன்ல மாப்பிள்ளை, இவ என் வீட்டுக்கு வரும்போதே யோசிச்சுட்டேன், ஏதோ ஒரு காரணத்தோடு தான் வரான்னு, கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னாடி இவதான் மாப்பிள்ளை இருக்கா, அப்படியே அப்பாவித்தனமா நடிச்சு காய் நகர்த்திட்டு இருக்கா அப்படின்னதும் பிடிக்கிறேன் கையை களவுமான அவளை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. இந்த பக்கம் அபிராமிக்கு தீபாவை நினைச்சு நினைச்சே உடம்பு சரியில்லாம போகுது. சோ மீனாட்சி மைதிலி வந்து கண்ணு கருத்துமா பாத்துக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா தீபா வந்து அவ்வளோ ஈஸியா வீட்டு விட்டு போகக்கூடிய பொண்ணு இல்ல, ஒரு வேளை இந்த ரம்யா இது பண்ணிப்பாளா அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு ரம்யா மேலேயே சந்தேகம் வர ஆரம்பிக்கும். வாங்க.